நம்புகிறேன். ஆ. நம்முடைய மன்றாட்டுகளை இறைவன் பாதத்தில் எடுத்து வைப்போம். எடுத்து வைத்து பெற்றுக்கொள்வோம்.
அன்பு தெய்வமே இறைவா, உம் திரு அவையை வழி நடத்த எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவியர், பொது நிலையினர் அனைவரும் உமது இறை ஆசியாலும் தமது இறை வேண்டுதலாலும் இறை மக்களை இறை பாதையில் வழி நடத்த தூய ஆவியின் வரங்களை பொழிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நீதியின் நாயகனே இறைவா, எம் நாட்டு தலைவர்கள் ஒத்த கருத்துடையவர்களாயிருந்து மக்களின் நலன் கருதி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திட தொழில் வளங்கள், இயற்கை வள இயற்கை வளங்களை பாதுகாத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் வழிநடத்த வேண்டுமென்று புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஞானத்தின் ஊற்றாம் இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவரும் தேவையற்ற தொலைத்தொடர்பு சாதனங்களிலிருந்து விடுபட்டு கல்வியிலும் இறை அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கவும், பெற்றோர்களுக்கு பெரி பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து உமக்கந்த பிள்ளைகளாக வாழவும், எம் குடும்பங்களில் இறை அழைத்தல் கிடைத்திடவும் வேண்டுமென்று புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உழைப்பின் நாயகனே எம் இறைவா, சேற்றில் காலை பதித்து வெயில் மழை பாராமல் எப்போதும் விவசாய நிலங்களிலே பாடுபடும் எமது விவசாய மக்களுக்காக மன்றாடுகிறோம். தங்களின் உடல் உழைப்பின் பயனை நிறைவாக பெற்று பஞ்சம், பசி, கடன், நோய் போன்ற எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று நிறைவாழ்வை வாழ வேண்டுமென்று புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கருணை மழையாம் இறைவா, எமது ஊர் இளைஞர்களுக்கு நீர் ஒளியாகவும் வழியாகவும் இருந்து வழிகாட்டி எதிர்காலம் சிறந்திடவும், எம் ஊரின் பெரியவர்களுக்கு நல்ல உடல் சுகமும் பலமும் தந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு ஊற்றுக்கோலாய் இருந்து வழி நடத்திட வேண்டுமென்று புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளுக்காக கடவுள் நோக்கி கரம் குவிப்போம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம்.
ஆமென். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். இயற்கை ஈந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. இயற்கை ஈந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை, உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைந்து தருகின்றேன். என்னோடு இணைந்து தருகின்றேன். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். பிறருக்காக வாழ்வதில் நானும் என்னையே உம்மிடம் தருகின்றேன். பிறருக்காக வாழ்வதில் நானும் என்னையே உம்மிடம் தருகின்றேன். பிறரின் சுமையை விரும்பி சுமக்க, பிறரின் சுமையை விரும்பி சுமக்க என்னையும் தகுதியாக்குவாய், என்னையும் தகுதியாக்குவாய். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
அன்பிற்க சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயருக்காகவும்
ஆற்றல் நிறைந்த ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவற்றை புனிதப்படுத்தி இவை எங்கள் மீட்புக்கு பயன்பட அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே உங்கள்
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணிபுரிகின்றன. மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் அறிக்கையிட்டு பாடுவதாவது:
தூயவர் என்றும் தூயவரா, வல்லவராம் தேவன் தூயவரா, நாதா உன் புகழ் பார்க்கலாம், நிறைகிறதே விண்ணும் மண்ணுலகம். நாதா உன் புகழ் பார்க்கலாம், நிறைகிறதே விண்ணும் மண்ணுலகம். உன்னதங்களில் ஓசன்னா ஓசன்னா, தாவீதின் மகன் ஓசன்னா ஓசன்னா, ஆண்டவரின் திருநாமத்தில் வருபவரை வாழ்த்தி பாடிடுவோம் பாடிடுவோம்.
ஓசானா, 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 ஓசானா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆக உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவிருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பின் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளி கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்துள்ளன எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்குள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையாய் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவை நினைவுகூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, எங்கள் பாதுகாவலர் கவலைகளை கரைக்கும் தூய செபஸ்தியார், எங்கள் இணை பாதுகாவலர் தூய மிக்கேல் அதிதூதர், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்குகொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரம் அருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. கடவுள் நமக்கு செய்த உதவிகளுக்காக, குறிப்பாக இந்த கெபியை நோக்கி மன்றாட ஜெபிக்க வந்த மக்களுக்கு இறைவன் தூய மிக்கேல் வழியாக ஆசீர்வாதம் கொடுத்ததற்காக, நம்மை தாண்டி பல மக்கள் இந்த கெபிக்கு வருகிறார்கள், அவர்களெல்லாம் இறைவன் ஆசீர்வதித்ததற்காக, தொடர்ந்து இந்த கெபி அற்புத கெபியாக, அதிசய கெபியாக, எல்லா மக்களுடைய மனக்குறைகளை தீர்க்கிற கெபியாக, எல்லா மக்களுடைய வாழ்வுக்கு வெளிச்சமாக இந்த கெபி, ஆபத்துகள் விபத்திலிருந்து மக்களை பாதுகாக்க இந்த கெபி ஒரு அற்புத அடையாளமாக இருக்க அந்த சிறப்பு வரத்தை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று நாம் உருக்கமாக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையில் எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்துமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காக மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதி ஒற்றுமை அளித்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. சிரித்த முகத்தோடு புன்னகை பொங்க ஒருவருக்கு ஒரு அமைதி சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு சமாதானம் தரும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குறவர். நமக்கு இந்த கெபி கிடைத்ததற்காக கடவுள் நன்றி செலுத்துவோம். மிகவும் அருமையான விதத்திலே நாம் முன்னேற்பாடாக அழகாக இந்த கெபியை உருவாக்கியிருக்கிறோம். அந்த உழைப்பு, கடவுள் கொடுத்த அந்த ஆலோசனை, அதன் அடிப்படையில் இந்த கெபி உருவாகியிருக்கிறது. அதற்காக நன்றி கூறுவோம். இந்த நேரத்தில் தூய மிக்கேல் அதிதூதரிடத்தில் விளங்கிய அந்த பண்பு, எப்போதுமே கடவுள் சார்பாக இருப்பது, கடவுளுக்காக நிலைப்பாடு எடுப்பது, எந்த சோதனை வந்தாலும் அழகின் பக்கமாக போகாத அந்த எண்ணம், அதை நாம் பாடமாக கற்றுக்கொள்ள சிறப்பான விதத்தில் வரம் கேட்போம். இந்த செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவாயின் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இன்று என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் இறைவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் இறைவா. உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்திட பயன் என்னவோ? உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்திட பயன் என்னவோ? மெழுகாகினேன் திரியாகவா, மலராகினேன் மணமாகவா. மெழுகாகினேன் திரியாகவா, மலராகினேன் மணமாகவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் இறைவா. உருவில்லா இறைவன் உதவியின்றி உலகத்தில் எதுவும் நடந்திடுமோ? உருவில்லா இறைவன் உதவியின்றி உலகத்தில் எதுவும் நடந்திடுமோ? குயிலாகினேன் குரலாகவா, மயிலாகினேன் நடமாடவா. குயிலாகினேன் குரலாகவா, மயிலாகினேன் நடமாடவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் தலைவா.
நன்றிகள் பல
கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவே. நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவே. அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும், அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும் அன்னையாய் தந்தையாய் அருகில் இருந்து அணைக்கும் தேவனே. நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவே.
அன்புக்குரியவர்களே, இந்த திருவிழா நேரத்தில் நாம் ஒரு சிலர் குடும்பங்கள் அசனம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஒரு சில குடும்பம் கொடுத்தாங்க, நிறைய குடும்பங்கள் சேர்ந்து கொடுத்தார்கள். ஆகவே அதெல்லாம் அவர்களெல்லாம் நினைக்கிறோம். திருவிழா நேரத்திலே கொடுத்த குடும்பங்கள், ஆகவே அந்த குடும்பங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு அவர்கள் நிறைய குடும்பங்கள் சேர்ந்து கொடுத்தார்கள் என்று தெரியும், ஆனால் பேர் எனக்கு தெரியாது. இன்றைக்கு இன்றைக்கு கொடுக்குற குடும்பம் திரு ராஜ்குமார் அவர் கொடுக்குறாங்க. ஆகவே எல்லா குடும்பத்தையும் சேர்த்து மொத்தமாக திருவிழா நேரத்தில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? எல்லாரும் சேர்த்து கைத்தட்டி நம்முடைய பாராட்டுகளை நன்றிகளை சிறப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சில நேரத்தில் செய்த உதவிகள், ஒருவேளை நீங்கள் செய்த உதவி எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி செய்தவர்கள் பொன்னாடை ராமேஸ்வரத்துலேருந்து வராங்க, அப்படிதானா? அவங்க பொன்னாடை ராமேஸ்வரத்துலேருந்து மிக நல்ல பொன்னாடை வரும். ஆகவே அதற்காகவும் நாம் அவர்கள் நன்றி செலுத்துவோம். மற்ற நிறைய பேர் செய்திருக்கிறீர்கள், அது ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம், கடவுள் தெரியும் எல்லாமே. ஆகவே எல்லாரும் நினைத்து உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். கைத்தட்டி பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருவிழா நாளிலே ம நம்ம எல்லாரும் சேர்ந்து வெஜ்ஜு சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? ஒரு நான்வெஜ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அன்னைக்கு கிடச்சிருக்கு. நீ வீட்டில எல்லாம் சாப்பிட்டீங்க தெரியும், ஆனால் சேர்ந்து சாப்பிட்றது, சேர்ந்து ஒரு நான்வெஜ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது இன்றைக்கி அழகாக சிறப்பாக கிடச்சிருக்கு. அதனால தான் வேகமாக பூசை முடித்தேன். கிடைக்கிற இடம் நல்லா நல்லா சாப்பிட்றணுங்களா? ஏன்னா லேட் ஆகும்னா கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிட்டா தான் நிறைய சாப்பிட முடியும். அதனால தான் வேகமாக பூசி முடிச்சு மறைவுரை சின்ன மறைவுரை வச்சு, இல்லைன்னா போட்டு ஒம்பது ரூபா வச்சுருப்பேன். அதனால் அது நல்ல மறைவுரை உங்களுக்கு சிறப்பான விதத்தில் இருப்பதற்காக ஏற்பாடுகள் அழகாக பண்ணுறீங்க. பார்த்தீங்களா, அங்கே ஈச்சி பூச்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக நல்லா சிறப்பாக ஏற்கனவே அவங்கள கவனிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டாச்சு. அவங்க மயங்கி அதில் விழுந்துருவாங்க, நம்ம ஃப்ரீயாக இருந்துடலாம். அப்போ அந்த ஏற்பாடுமே சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். ஆக எல்லாத்தையும் பாராட்டுகிறேன். கடவுள் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செல்கிற இடங்களுக்கு, இனி ஊர்களுக்கு போனோம், பயணமாக போய் நல்ல பத்திரமா போய் சிறப்பாக விதத்தில் அங்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் தொழிலை தொடர உங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன். கடவுள் உங்களை எப்போதும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, ஆற்றல் மிகுது உமது செயல் எம்மில் பெருகச் செய்ய உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு விண்ணக அருளடையாளங்களால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உமது கொடையால் அவையளிக்கும் வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்ள தயார் செய்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவங்களோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த இரவை மகிழ்ச்சியோடு கொண்டாட சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
புதுமைகள் கோடி புரிந்திடும் எங்கள் மிக்கேல் அதிதூதரே, புவிவாழ் மக்கள் அனைவரும் கூடி பாடுவோம் உம் புகழை. புதுமைகள் கோடி புரிந்திடும் எங்கள் மிக்கேல் அதிதூதரே, புவிவாழ் மக்கள் அனைவரும் கூடி பாடுவோம் உம் புகழை. எண்ணற்ற கோடி மாந்தர்கள் உம்மை நாடி வருகின்றனர், உம்மை நாளும் புகழ்கின்றனர். எண்ணற்ற கோடி மாந்தர்கள் உம்மை நாடி வருகின்றனர், உம்மை நாளும் புகழ்கின்றனர். வந்தோர்க்கெல்லாம் நல்வரம் தந்து நாளும் காக்கின்றீர், நன்மைகள் புரிகின்றீர். புதுமைகள் கோடி புரிந்திடும் எங்கள் மிக்கேல் அதிதூதரே, புவிவாழ் மக்கள் அனைவரும் கூடி பாடுவோம் உம் புகழை.
அத்திட்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களாம் துன்பங்களை தங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே எங்களுக்கு பாதுகாவலும் துணையாக
ஆமென். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக இயேசுவே மன்றாடும். எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாக இருக்கிற புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக இயேசுவே மன்றாடும். எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாக இருக்கிற புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக இயேசுவே மன்றாடும்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இயேசு ஜெயம். ஆண்டவரை போற்றுவோம்.
ஆண்டவரை போற்றுவோம்.
புனித மிக்கேல் அதிதூதரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.